அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்று நாம் துஆயே தெஹ்காஃபை பார்க்க இருக்கிறோம். தெஹ்காஃப் அப்படின்னு சொன்னா பத்து காஃபுகள்னு அர்த்தம். ஹசரத் அப்துல் காதர் ஜைலானி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுக்கு அவர்களுடைய தாயார் கற்றுக் கொடுத்தது. இந்த துஆயே தெஹ்காஃபினுடைய சிறப்புகள் மிக மிக அபரிவிதமானது, மிகச் சிறந்தது. இன்ஷால்லா அதை நீங்க ஃபுல்லா கேட்ட பின்னாடி தங்களுக்கு இதனுடைய மகத்துவம் என்னன்னு தெரியும். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சுய அனுபவம் இருக்கு, இன்ஷால்லா அதையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அற்புதமான wazifa இது. தாங்கள் இதனை ஒரு காலம் இன்ஷால்லா மிஸ் செய்திடாதீங்க. இந்த துஆயே தெஹ்காஃபை வெளிப்படையான பிரச்சனைகளுக்காக வேண்டி நம்ம ஓதிக்கொள்ளலாம், உள்ரங்கமான பிரச்சனைக்காக வேண்டியும் ஓதிக்கொள்ளலாம். எவர் ஒருவர் தினசரி இதனை நூத்தி பதினோரு முறை ஓதி வருகிறாரோ அவருக்கு செய்வனை, ஜின்னாத்துகள், ஏவல் பிரச்சனைகள் போன்ற அனைத்து விதமான தீமைகளிலிருந்தும் அவர் பாதுகாக்க பெற்று விடுவார். அவருடைய உடம்புல ஜின்னாத்துகள் அல்லது ஷயாத்தின் அல்லது ஏவலுடைய பிரச்சனை இருக்கு, அப்ப உங்க குடும்பத்துக்குள்ள அவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா வெறும் ஏழு முறை இஷாவிற்கு பிறகு இந்த துஆயே தெஹ்காஃபை தாங்கள் ஓதிக்கொள்ளுங்க. எண்ணெயில ஊதிக்கொள்ளுங்க. அந்த எண்ணெயின் மூலமாக அவங்களுடைய உடம்பை நீங்க நல்லா தேய்த்து விடுங்க. இந்த எண்ணெயை கொண்டு அவங்க உடம்பை தேய்ச்சி விடணும். சில நாட்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து தாங்கள் இந்த அமலை செஞ்சுவாங்க. அவர்களுடைய உடலை விட்டும் அந்த ஏவல் அல்லது அந்த ஜின்னா தானாக வெளியேறிவிடும். இஷாவிற்கு பிறகு ஏழு முறை துஆயே தெஹ்காஃப் எண்ணெயில் ஓதிக்கொள்ளுங்கள். ஒருவேளை இந்த துஆயே தெஹ்காஃபை நீங்க ஓதி விடும் பொழுது, அவங்க உடம்புல தேய்ச்சி விடும் பொழுது, இந்த எண்ணெயை கொண்டு தேய்த்து விடும் பொழுது ஜின்கள் ஒருவேளை ஹாதிர் ஆயிருச்சுன்னு சொன்னா, அவங்க உடம்புல அதை பேச ஆரம்பிச்சிருச்சு, அதுக்கு சிரமமா இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த சமயத்துல நீங்க தொடர்ந்து மீண்டும் மீண்டும் இந்த துஆயே தெஹ்காஃபை தைரியமாக இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்ளுங்க. அந்த ஜின்கள் மிக சிரமப்பட்டு உடலிலிருந்து வெளியேறுவதை இன்ஷா அல்லாஹ் தங்களால பார்க்க முடியும். ஆனா அதுக்கு மிகப்பெரிய தைரியம் வேணும். தங்கள்கிட்டையும் அதுக்கான கெப்பாசிட்டி இருக்கணும். தாங்க அதை பார்த்து கொள்ளுங்க. இந்த துஆயே தெஹ்காஃபை நான் ஒருவருக்கு, என் குடும்பத்துல இருக்கிற ஒருத்தருக்கு நான் அதை ஓதி ஊதி விடும் பொழுது அந்த பேரை மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. எந்த பேரு அப்படின்னு கேட்டோன்னு அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹியுடைய பேர் வருது. அதை கேட்கும் பொழுது எனக்கு சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இதை நான் என்னுடைய சுய அனுபவத்திலிருந்து உங்களுக்கு சொல்றேன். அதனால நீங்க தயவு செய்து இந்த துஆயே தெஹ்காஃபை ஒரு பிரச்சனை உள்ளவருக்கு நீங்க இதை செய்யும்போது தயவு செய்து பார்த்து செய்யுங்க. தங்கள்கிட்ட அதற்கான கெப்பாசிட்டி இருக்கணும். அப்ப இந்த அமலை தாங்க செய்யணும். சாதாரணமா இதை அணுகி தேவையில்லாத நபர்களுக்கு மேல நீங்க ஓதி ஊதி விட்டீங்கன்னு சொன்னா அதனுடைய சிரமம் தங்களை பாதிச்சிடும். அதனால பார்த்துக்கொள்ளுங்க. வேலை ஜின்கள் ஹாஜர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்ப உங்களுடைய இரண்டு சுண்டு விரல்களை எண்ணெயில முக்கி, அந்த துஆயே தெஹ்காஃப் ஓதப்பட்ட எண்ணெயில முக்கி அவங்களுடைய இரண்டு காதுகளையும் வைத்து எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய சிரமத்தை அவங்களுக்கு கொடுக்கும். மேலும் நீங்க தொடர்ந்து அதை ஓத ஓத இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய உடலை விட்டு அந்த ஜின்கள் அலறியவாறு வெளியேறதை உங்களால பார்க்க முடியும். அதே போல எந்த ஒரு நோய்க்காக இருந்தாலும், அந்த நோய் எந்த நோயாக இருந்தாலும் இந்த துஆயே தெஹ்காஃபை உங்களால முடிஞ்ச அளவுக்கு எண்ணிக்கையில நீங்க தொடர்ந்து தண்ணியில ஊதி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த நோய் இன்ஷா அல்லாஹ் விரைவாக சரியாகும். எந்த ஒரு நோயாக இருந்தாலும் நம்ம முதல்ல சொல்றது நீங்க மருத்துவத்தை கண்டிப்பாக அணுகணும்.
மேலும் அதோட சேர்த்து இந்த துஆயே தெஹ்காஃப் மிகப்பெரிய ஆச்சரியங்களை நிகழ்த்திரும். நீங்க ஓதி பாருங்க, உங்களுக்கு அதனுடைய வித்தியாசம் கண்டிப்பா தெரியும். ஒருவருக்கு தலைவலி இருக்கு, அவங்க இந்த துஆயே தெஹ்காஃபை ஒரு துணியில எழுதணும். சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமை இந்த அமலை செய்வது மிகச்சிறந்தது. ஒருவேளை அப்படி முடியல அப்படின்னு சொன்னா எந்த ஒரு அரபி மாதத்துல, ஹிஜ்ரி மாதத்துல எந்த ஒரு மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமையில ஒரு துணியில அந்த துஆயே தெஹ்காஃபை எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா, யாருக்காவது தலைவலி ஏற்படுது, அவங்க அந்த துணியை தலையில வைத்தால இன்ஷால்லா கொஞ்ச நேரத்துல அவங்களுடைய தலைவலி இன்ஷால்லா நீங்கிறத நீங்க பாப்பீங்க. ஒருவருக்கு கண் பார்வையில எதுவும் சிரமம் இருக்கு, அவர் இந்த துஆயே தெஹ்காஃபை வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளன்று ஏழு முறை ஓதி சுருமாவில் ஊதி அதை வைத்துக் கொள்ளணும். வாரம் முழுக்க அந்த சுருமாவை கொஞ்சம் கொஞ்சமா கண்ணுக்கு தினசரி போட்டு வர இன்ஷா அல்லாஹ் கண்ணாடி போடும் நிலையிலிருந்து அவர் வெளிவந்து விடுவார். தாங்க அதுக்கான மருத்துவத்தை எடுங்க, அதோடு இதையும் செய்து கொள்ளுங்க, இன்ஷா அல்லாஹ் மாற்றத்தை தாங்க பார்ப்பீங்க. அவருக்கு பல்வலி இருக்கு அல்லது எகிர்வலி இருக்கு, அந்த சமயத்தில் ரொம்ப லேட் ஆயிருச்சு, உதாரணத்துக்கு நைட் நேரம் ஒரு பன்னெண்டரை மணி ஹாஸ்பிட்டல் போகணும் அல்லது மருந்து போடுற கொஞ்சம் லேட் ஆகுது, தாங்கள் ஒரு பேப்பர்ல துஆயே தெஹ்காஃபை ஒரு தடவை எழுதி எங்க வலி இருக்கோ அந்த இடத்துல நீங்க வைத்துக் கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் கொஞ்ச நேரத்துல இன்ஷா அல்லாஹ் வலி கம்மியாகிறத பார்ப்பீங்க. யாருக்காவது வயிற்று வலி வருது, இந்த துஆயே தெஹ்காஃபை கொஞ்சம் உப்பு எடுத்து அதில் ஓதி ஊதி அந்த யாருக்கு வயிற்று வலி இருக்கோ அவர் சாப்பிட்டு கொண்டாலோ அல்லது நீங்கள் ஓதி அவங்களுக்கு சாப்பிட கொடுத்தாலோ இன்ஷா அல்லாஹ் வயிற்று வலி உடனடியாக இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். குழந்தைகளுக்கு அடிக்கடி குடல் விழுகுது அல்லது யாருக்காவது மூல நோய் இருக்கு, அவர்கள் இந்த துஆயே தெஹ்காஃபை ஒரு தாவீஸாக எழுதி அந்த தாவீஸை தன்னுடைய கையில் கட்டி கொண்டால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அவர்களுக்கு அந்த குடல் விழுகிறதுலிருந்தும் மேலும் இந்த மூல நோயிலிருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஷா அல்லாஹ் ஷிஃபா கிடைக்க ஆரம்பிக்கும். மூல நோய்க்கான மருத்துவத்தை நீங்க மேற்கொள்ளுங்க, அதோடு இதுவும் இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக்கொள்ளுங்க, இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நீங்க மாற்றத்தை உணர்வீங்க. யாருக்கேனும் ஆஸ்துமாவினுடைய பிரச்சனை இருக்கு, அவங்க கோதுமை ரொட்டியில ஏழு முறை இந்த துஆயே தெஹ்காஃபை ஓதி அதில் ஊதி வெறும் வயிற்றில் அந்த ரொட்டியை சாப்பிட்டு வர கொஞ்ச நாட்களை இன்ஷா அல்லாஹ் அந்த ஆஸ்துமாவினுடைய நோயிலிருந்து அவர்கள் வெளிவந்து விடுவார்கள். யாராவது ஒரு மிகப்பெரிய எதிரி இருக்கிறாரு, நம்மளால முடியல, அவரை சமாளிக்க முடியல, அவருடைய சிரமம் ரொம்ப அதிகமாக இருக்கு, இரண்டு கபர்களுக்கு மத்தியில் அமர்ந்து இந்த துஆயே தெஹ்காஃபை இருபத்தி ஒரு முறை ஓதி, யா அல்லாஹ் இன்னாரின் மகன் இன்னார், அவர் எனக்கு சிரமப்படுத்துகிறார், அவர் நாசமாக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒருவர் துவா செய்தார் அப்படின்னு சொன்னா அந்த துவா அப்படியே கபூல் செஞ்சிருவான். ஆனா இதில் நம்ம உங்களுக்கு சொல்றோம், இதை நீங்க வந்து ரொம்ப கடுமையான எதிரியாக அவர் இருக்கணும். ரொம்ப எல்லா விதங்கள்லையும் குடும்பத்தை பத்தி வெளியில தவறா பேசுறாரு, அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவருடைய நாவு அடங்கவே மாட்டேங்குது, அவருக்கு என்ன சோதனை வந்தாலும் அவர் நிப்பாட்ட மாட்டார், அந்த மாதிரி கடுமையான எதிரி. ரொம்ப வாழ்க்கையை நமக்கு, நம்மளுடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய மனைவிக்கு, நம்முடைய குடும்பத்துக்கு, பெற்றோருக்கு எல்லாத்துக்கும் சிரமம் கொடுக்குற மாதிரி ஒரு எதிரி. அந்த மாதிரி எதிரிக்கு இதை பயன்படுத்துங்க. ஏன்னா அந்த துஆயே தெஹ்காஃபினுடைய இந்த அமல்ங்கிறது இது ரொம்ப ரொம்ப பலமான அமல். ரொம்ப லேசா நான் உங்களுக்கு இதை சொல்றேன், அதனால இதை நீங்க வந்து ரொம்ப லேசா எடுத்துறாதீங்க. ரொம்ப பலமான அமல். ஒரு வேளை இதை யாருக்காவது தவறாக நீங்க ஓதிட்டீங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு இது அவங்க மேல இது பிரயோகமாகுமோ அதே அளவிற்கு இது உங்க மேல திரும்பும். சாதாரணமான அமல் அல்ல இது. இரண்டு கபர்களுக்கு மத்தியில உட்கார்ந்து செய்கிற இந்த அமல் சாதாரணமான அமல் அல்ல.
ஒரு அநியாயம் செய்யாத ஒருத்தருக்கு நீங்கள் இதை ஓதிட்டீங்க, அப்படியே உங்கள் பக்கமாக திரும்பிடும், அதனுடைய முழு வீரியத்தோடு அது திரும்பும். அதனால அதை நம்ம சமாளிக்க முடியாமல் போயிடும். அதனால ரொம்ப ஒரு அநியாயம் செய்யப்பட்ட ஒரு நபருக்கான துவாவே தவிர இது நார்மலான ஒரு துவா கிடையாது. யாருக்கா சண்டை போட்டிருக்கோம், யார்ட்டையாவது மனசங்கடம், அவங்களாம் நாசமாக போகணுங்கிறக்காகலாம் இப்படி செய்யக்கூடாது. அது மிகப்பெரிய சிரமமாயிரும். குழந்தை இல்லாதவர்கள் அந்த பெண்களுக்கான தொழுகை இல்லாத நாட்கள் நிறைவு ஆன பிறகு அடுத்த நாள் இந்த துஆயே தெஹ்காஃபை ஒரு முறை மட்டும் ஒரு காகிதத்தில் எழுதி அந்த இங்கு கரையிற மாதிரி இங்கா இருக்கணும். அந்த இங்கு அதில் கரைந்த பிறகு அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அவங்க ஒன்றாக இருக்கணும். இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இதை செய்தவர் அல்லாஹ் சாலிஹான ஆண் குழந்தையை அவர்களுக்கு தருவான் என்பதாக எழுதுறாங்க. இது துஆயே தெஹ்காஃபினுடைய ஒரு சதவீதம் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அதனுடைய பயனை. அவ்வளவு பயன்கள் அதில் இருக்கு. எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வை இன்ஷா அல்லாஹ் நீங்க துஆயே தெஹ்காஃப்ல பார்க்க முடியும். துஆவை பாருங்க. அல்லாஹுல் காஃபி, கசத்துல் காஃபி, வஜத்துல் காஃபி, லிகுல்லில் காஃபி, கஃபானில் காஃபி, வ காஃபில் காஃபி, வ நிஅமல் காஃபி, வலில்லாஹில் ஹம்து யா ஷேக் அப்துல் காதிர் ஜைலானி ஷைஅல் லில்லாஹ் அல் அமானு யா ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுல் காஃபி, கசத்துல் காஃபி, வஜத்துல் காஃபி, லிகுல்லில் காஃபி, கஃபானில் காஃபி, வ காஃபில் காஃபி, வ நிஅமல் காஃபி, வலில்லாஹில் ஹம்து யா ஷேக் அப்துல் காதிர் ஜைலானி ஷைஅன் லில்லாஹ் அல் அமானு யா ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துஆ தெஹ்காஃப் காஃபி அப்படின்னு சொன்னா போதுமானவன் சொல்லி அர்த்தம். எனக்கு அனைத்து விதங்களிலும் போதுமானவன் என்ற தன்மையை கொண்ட இந்த துவா இது. இதுல நிஅமல் காஃபி வரைக்கும் ஹஸ்ரத் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய தாயார் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. தன்னுடைய மகனார் ஒரு பயணத்திற்கு போகும்போது அவருடைய பாதுகாப்புக்காக வேண்டி, அவங்களுடைய சகல தேவைகளும் பூர்த்தியாகணுங்கிறதுக்காக வேண்டி ஹஸ்ரத் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி தாயார் தன்னுடைய மகனுக்கு கற்றுக் கொடுத்த துவா இது. அப்புறம் வந்து அந்த சில்சிலாவினுடைய மஷாயகமார்கள் ஹசரத் அப்துல் காதர் ஜிலானி ரஹமத்துல்லாவுடைய பேரை இது ஒரு பரக்கத்தாக இணைக்கிறாங்க. இதனுடைய பரக்கத்தை நானே என்னுடைய வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கேன். இந்த குறிப்பிட்ட பெயர் மிகப்பெரிய பரக்கத்தாக தங்களுடைய வாழ்க்கையில் அமைஞ்சிரும். ஹசரத் அப்துல் காதர் ஜிலானி ரஹமத்துல்லாஹி அவங்களுடைய பேரை நீங்க உச்சரிக்கும் போது அதனுடைய பலன் அபரிவிதமானதாக மாறுது. அல்லாஹ் சுபஹானுவத்தாலா அந்த துஆ தெஹ்காஃபை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. அல்லாஹ் சுபஹானுவத்தாலா எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் நமது பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு: ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, dharapuram.